Hello friends, welcome back to our channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மக்களுடன் முதல்வர்ன்ற திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஏதாச்சும் ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க, அதில் கூகுள் சர்ச்சில் போயிட்டு T N district dot N I C dot in அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் தான் வரும். இந்த வெப்சைட்டில் அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களும் வந்து ஷோ ஆகும். இதில் வந்து உங்களுடைய மாவட்டம் எந்த மாவட்டம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு இப்படி கிளிக் பண்ணீங்கன்னா போதும். நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஷோ ஆகும். இதில் அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இதில் பாருங்கள், மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்ற ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், மக்களுடன் முதல்வர் திட்டம் செய்தி வெளியீடு, அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன்னாக பாருங்கள், மக்களுடன் முதல்வர் திட்டம் விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த திட்டம் வந்து எது எதுக்கெல்லாம் வந்து அப்ளிகேபிள் ஆகும் அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம செகண்ட் ஒன்னாக இருக்கு பாருங்க, அந்த ஆப்ஷனை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணுவோம். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகி ஓப்பன் வித் கேட்குது பாருங்கள். ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், எரிசக்தி துறை தமிழ்நாடு மின்சார வாரியம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் என்னென்ன சேவைகள்லாம் வந்து வழங்குறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான முகாம் நாட்கள் நாட்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த தேதியில் போயிட்டு உங்களுக்கான வந்து எந்த சேவை வேணுமோ நீங்கள் வந்து இந்த முகாமில் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சே இதை பெற்றுக்கலாம். இது வந்து இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள். புதிய மின் இணைப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மக்கள் முதல்வர் திட்டத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செகண்ட் ஒன் பாருங்கள், மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றங்கள், கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், இதெல்லாம் இருந்ததுன்னா நீ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் தான். புதிய மின் இணைப்பு வேண்டி வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் பாருங்கள். ஆதார் அட்டை, புகைப்படம், விற்பனை பத்திரம், சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. பெயர் மாற்றத்திற்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆதார் ஆதார் கார்டு, அதாவது ஆதார் அட்டை, புகைப்படம், விற்பனை பத்திரம், சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் வந்து தே தேவைன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் பாருங்க, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கட்டுமான வரைபட ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. நம்ம உங்களுடைய வீடு கட்டணும்னா அதற்கான ஒப்புதல் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து இந்த இதை ப பயன்படுத்திக்கலாம். மக்கள் முதல்வர் திட்டத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செகண்ட் ஒன் பாருங்கள், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், வர்த்தக உரிமை வேண்டி, குடிநீர் கழிவு நீர் இணைப்புக்கு, பிறப்பு இறப்பு சான்றிதழுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். திடக்கழிவு மேலாண்மை, பிஎம் ஸ்வநிதி யோஜனாவுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், காலிமனை வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் ரீட் பண்ணீங்க இந்த இதை பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா, நில அளவீடு, அத்து காண்பித்தல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள், என்னென்ன சான்றிதழ் சர்டிஃபிகேட்ஸ் இருக்குதோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த முகாமில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினத்தோருக்கான உதவித்தொகைக்கான இதை வந்து நீங்கள் இதில் அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் உங்களுக்கு. இந்த முகாம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திங்க. பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதற்கு வந்து இணைக்கப்பட வேண்டிய டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டா, பட்டாவில் பெயர் மாற்றம், இணைய வழி பட்டா, பட்டா உட்பிரிவுக்கு பாருங்க ஆதார் அட்டை, கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டு மனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் வந்து நீங்கள் வந்து ச சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் வந்து நில அளவீடு, அத்து காண்பித்தல், அதாவது உங்கள் லேண்டை வந்து அளக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அரசு கணக்கில் பணம் செலுத்திய சலான் நகல், பட்டா நகல், கிரைய பத்திரம், வில்லங்க சான்றிதழ், வீட்டு மனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் பாருங்க. வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இறப்பிட இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழுக்கு பாருங்க. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, கல்வி சான்று, ஊதிய சான்று மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். அதுக்கு நெக்ஸ்ட் பாருங்க, முதியோருக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. முதியோருக்கு விண்ண விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வருமான கோட்டிற்கான சான்று, க கணவருடைய இறப்பு சான்றிதழ், விதவை சான்று, கணவரால் கைவிடப்பட்டோர், வட்டாட்சியர் சான்று, நீதிமன்ற ஆணை, மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, முதிர்கன்னி என்பதற்கான வட்டாட்சியரால் வழங்கப்பட்ட சான்று, மூன்றாம் பாலினத்திற்கான மருத்துவ சான்று, சமூக நலத்துறையால் வழங்கப்பட்ட சான்று மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் வந்து தேவை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து கட்டுமான வரைபட ஒப்புதல், நில உபயோக மாற்று மாற்றத்திற்கான ஒப்புதல், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ் வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம், வீட்டு வசதி வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடு ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் வழங்கப்பட்டுள்ள ஒதுக்கீடுகளுக்கான ஆணை விற்பனை பத்திரம். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், காவல்துறை கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபக அப அபகரிப்பு மற்றும் மோசடி தொடர்பான புகார்கள், போக்சோ சட்டத்தின் கீழ் புகார்கள் வந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த இதில் வந்து இந்த இந்த முகாமில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான துறை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை, பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கை கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள், சுயதொழில் வங்கி கடன் உதவி, கல்வி உதவித்தொகை, தொழிற்பயிற்சி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இதை வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணிவிடுங்க. அப்படியே பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறைக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வந்து என்னென்னலாம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதை ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் பாட்டம்லேயே கொடுத்துருக்காங்க, முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது கோரிக்கையினை கணினியில் பதிவு செய்ய வேண்டியிருப்பின் அக்கோரிக்கைக்கான அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து இந்த முகாமில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகணும். இது வந்து இந்த முகாம்கள் வந்து என்னென்னைக்கு நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகைன் வந்து இதில் வந்து இதுலேருந்து நீங்கள் வந்து பேக் வெளியே வந்துருங்க. இதே பேஜில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதிலே பாட்டமில் ஃபர்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்க, மக்களுடன் முதல்வர் திட்டம் செய்தி வெளியீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுடைய மாவட்டத்துக்கும் இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க. எல்லா மாவட்டத்துக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்கவுங்க மாவட்டம் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுங்க. இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், செய்தி வெளியீடு. இது வந்து இந்த என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து துவங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் அன்றாடம் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் பதிமூணு அரசு துறை சார்ந்த கோரிக்கைகள் அடையாளம் காணப்பட்டு இதை வந்து அந்த இதை வந்து நிறைவேற்றுறாங்க. இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த முகாம்கள் நடைபெறும் நாட்கள்லாம் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதன் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சிகள் இருபத்தைந்து முகாம்கள் மற்றும் பேரூராட்சிகளில் பார்த்தீங்கன்னா இருபது முகாம்கள் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பின்வரும் விவரப்படி நாற்பத்தைந்து முகாம்கள் நடத்தப்பட உள்ளது அப்படின்றத டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தேதி, வார்டு நம்பர், இடம் எல்லாத்தையும் வந்து டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்ப்போம். இதில் பாருங்கள், ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டேட் இதாகிடுச்சு. இந்த மூணாம் தேதியிலேருந்து இருக்கு பாருங்கள். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாவது வார்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தாறு. அதற்கான இடம் பாருங்கள், நாராயணசாமி திருமண மண்டபம், பாலசுப்ரமணியர் திரையரங்கம் அருகில், திருவண்ணாமலையில் வந்து நடைபெறுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் இதில் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எந்தெந்த நகராட்சி பேரூராட்சிக்கெல்லாம் எங்கெங்கே நடக்குது அப்படின்றத வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் மாவட்டத்துலையும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இதற்கான பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பயன்பெறலாம். அந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை டவுட் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.